ஐயர் வீட்டு முற்றத்தில் உட்கார்ந்து கண்முன் பரத்தியிருந்த நிலக்கடலைகளிலிருந்து ஒவ்வொன்றாக எடுத்து நச் நச்சென்று தரையில் உடைத்து பருப்புகளை முறத்தில் போட்டாள் பாக்கியம். மரகதபுரத்து அக்ரஹாரத்திலிருந்து எல்லா வீடுகளுமே அவளுக்கும் அந்த குடிசை பகுதி மக்களுக்கும் ஐயர் வீடுகள்தாம். பெரிய ஐயரு, சின்ன ஐயரு, மாடிவீட்டு ஐயரு, கோவில் பூசாரி ஐயரு என்று அக்ரஹாரத்தில் பத்து வீடுகளுக்கும் அவர்கள் பெயர் வைத்திருந்தார்கள். ஐயங்கார் சந்திரன் கூட நாமம் போட்ட செவத்த ஐயருதான். மரகதபுரத்தில் எண்ணி இரண்டே தெருக்கள். ஒன்று அக்ரஹாரம், மற்றது ரெட்டியார் தெரு. சிவன் கோவில் ஊருக்கு பொது. ஊருக்கு தள்ளி ஓடிய பெண்ணாற்று கிளப்பக்கம் குடிசை பகுதி, அதன் அருகில் வெட்ட வெளியில் மதுரை வீரன் கோவில். குந்தி உட்கார்ந்து மளமளவென்று நிலக்கடலை பயிர்களை சேகரித்து கொண்டிருந்த பாக்கியம் பக்கத்தில் நிழலாடியதால் தலை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் மகள் மல்லிகா. இன்னாடி உடம்பு தேவலையா? சுடுதண்ணி வச்சிருந்தேனே, மேலுக்கு ஊத்திக்கினியா? ம். மல்லிகா முக்கி முனகிக் கொண்டே பதில் சொன்னாள். நிரம்பி வழிந்த கர்ப்பத்தின் காரணமாய் குந்தி உட்காராமல் சப்படமிட்டு சுவரில் சாய்ந்து கொண்டாள். வயிற்றுக்குள் ஏதோ வேதனை இருப்பதை சோர்ந்திருந்த முகமே காட்டியது. இன்னாத்துக்கு இப்படி வெயில் நேரத்துல இங்க வந்த? வீட்டுல படுத்து கிடக்கிறது தானே. கேப்பங்கஞ்சி வச்சிருந்தேனே, குடிச்சுக்கிட்டியா? பாக்கியத்தின் மூத்த மகள்தான் மல்லிகா. அடுத்த கிராமமான சாலமேட்டிலே பயிர் தொழில் செய்யும் தம்பிக்கே மகளை கொடுத்து நாலில் இரண்டு பார்த்து கொள்பவள். தலைச்சன் பிரசவம் என்பதால் இங்கே கூட்டியாந்து விட்டாள். நேற்று முதல் நாள் இரவிலிருந்து இடுப்பை கடுக்கிறது என்று மகள் சொன்னதால் பிரசவம் சுருக்க ஆகிவிடலாம் என்றே பாக்கியம் நம்பினாள். தாய் உடைத்து போட்டிருந்த பயிரில் நான்கை எடுத்து வாயில் போட்டு மென்றாள் மல்லிகா. சும்மா எத்தனை நாளிதான் படுத்து கிடக்கிறது, உடம்பு திமிரெடுத்து போவும், கொஞ்சம் இப்படி அப்படி போயிட்டு வான்னு சாரம்மா சொல்லிச்சு, அதனாலதான் வந்தேன். ஆமா, இன்னாத்துக்கு மல்லாட்ட உரிக்கிறே? அம்மாளோட தங்கச்சி பட்டணத்துல இருந்து பிரசவத்துக்கு வந்திருக்குதுல்ல, அதுக்கு மல்லாட்ட பயிறு உருண்டைனா ரொம்ப பிடிக்குமாண்டி. இன்னைக்கு ஐயரு பட்டணம் போறாருல்ல, அம்மா கொடுத்தனுப்ப போறாங்க, அதனாலதான் உரிக்கிறேன். யாருடன் பாக்கியம் பேசுகிறாள் என்பது போல சமையல் கட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தாள் பங்கஜம், அந்த வீட்டு எஜமானி அம்மா. யாரடி அங்கே பாக்கியம்? என் மவதாமா. பாட்டிலில் மோரை விட்டு குலுக்கி வெண்ணெய் எடுத்த வண்ணம் பங்கஜம் வெளித்தாவாரத்துக்கு வந்தாள். யாரு, மல்லிகாவா? என்னடி நேத்து ராத்திரி இடுப்பு வலிக்கிறதுன்னு சொன்னியாமே, பேசாம படுத்திருக்காம ஏண்டி அல்லாடற? என்னவோ தெரியலமா, மொனமொனன்னு வலிக்குது, உட்கார முடியல, படுக்கவும் முடியல, ஒரே ரோதனைங்க.
அப்படி தண்டி இருக்கும், உசுரன சுமக்கிறையில்ல, வயிறு கூட்டி குமிஞ்சுண்டு இறங்கிடுச்சு, சுருக்க ஆயிடும், கவலைப்படாதே. உள்ளே போன ஐந்து நிமிடத்துக்கெல்லாம் ஒரு அலுமினிய டம்ளருடன் வந்தாள் பங்கஜம் மாமி. சூடா காப்பி கலந்திருக்கேன், செத்த தெம்பா இருக்கும் என்று சொல்லி டம்ளரை மல்லிகாவிடம் வைத்துவிட்டு, ஆச்சாடி பாக்கியம், நாளி ஆறுது, அடுப்பு மூட்டி சட்டியில மணலை போடு, ஐயா இதோ கிளம்பிடுவார் என்று பாக்கியத்திடம் சொன்னாள் பங்கஜம். இன்னொரு பக்கமாக கிடந்த இரும்பு அடுப்பில் விறகை நுழைத்து தீயை மூட்டி வாணலியில் நைஸ் மணலை இட்டு அடுப்பில் ஏற்றினாள். சூடு வந்ததும் பயிர்களை மணலில் கலந்து வறுக்கத் தொடங்கினாள். வறுத்து கொட்டிய மணலை சலித்து கடலைகளை எடுக்க பங்கஜம் சல்லடையும் கையுமாய் அருகில் வந்து உட்கார்ந்தாள். சீதாவுக்கு கடலை உருண்டைனா உசுறு. ஒன்னா எடுத்து தின்னு நான் பார்த்ததே இல்லை. நவ்வாளா வச்சுண்டு புஸ்தகம் படிச்சுண்டே திம்பா. பிள்ளையாண்டு இருக்கிற பொண்ணுக்கு தினுசு தினுசா பண்ணி கொடுப்போம்னா எங்க முடிஞ்சுது? வடக்க கண்காணாத தேசத்துல இருந்தவ பட்டணத்துக்கு வந்து ரெண்டு நாள் தானே ஆச்சு. உபரிப்பால் வாங்கி கொஞ்சம் திரட்டு பால் காய்ச்சினேன். பத்து மண் பூ பிழிஞ்சேன். கடலை உருண்டை பிடிக்கத்தான் நேரம் இருக்கும் போல. வேறு என்னத்தை குடுப்பனுப்புறது? வயக்காட்டுல இருந்து இவர் திரும்பி வந்து சாப்பிட்டு புறப்படுறதுக்குள்ள இதெல்லாம் தயாராயிடணும். இல்லைனா கால்ன வெந்நீரை கொட்டிண்ட மாதிரி குதிப்பார். அருமை தங்கைக்கு வகையாய் மசக்கை பச்சனம் அனுப்ப திட்டமிட்ட பங்கஜம் ஏதோ நினைத்து கொண்டவளாய் பாக்கியத்திடம், ஏண்டி பாக்கியம், நேத்திலிருந்து இவளுக்கு வலிக்கிறதுங்கிறையே, டவுனுக்கு வேணா கூட்டியாண்டு போயே எல்லாம் சரியா இருக்கான்னு லேடி டாக்டர் கிட்ட கேட்டுண்டு வாயேண்டி என்றாள். ஆ, என்னத்துக்கு லேடி டாக்டரு? நான் ஆறு புள்ள பெக்கலையாக்கும், என்ன பெரிய பிரசவம்? வயக்காட்டுல வேலை பண்ணிக்கிட்டே இருப்பேன், இடுப்பு வலிக்கும், செத்த உட்காருவேன், புள்ள பிறந்துரும். இதுக்கு என்னத்துக்கு டாக்டரு? அப்படி வேணும்னா எங்க மருத்துவச்சி இருக்கால, அவ பார்த்துப்பா. இப்போ காலம் மாறிண்டு வருதுடி பாக்கியம். நீயும் நானும் புள்ள பெத்த மாதிரியெல்லாம் இல்ல. பெரிய படிப்பு படிச்ச டாக்டர், அவஸ்தைப்படாத பிரசவம் எல்லாம் வந்துடுச்சு. என்னவோ நான் சொல்றத சொன்னேன், அப்புறம் உன்னோட இஷ்டம். இவளோடு பேசி புண்ணியமில்லை என்பதை உணர்ந்த பங்கஜம் சலித்த கடலைகளை அமுக்கி தேய்த்து தோலை எடுத்த பின் மளமளவென புடைச்சு உள்ள கொண்டு வா, நான் போய் பாகு வைக்கிறேன் என்று சொல்லி உள்ளே போனாள். அன்று மாலையே ஆறரை மணி இருக்கும் மல்லிகாவுக்கு வலி எடுக்க தொடங்கியது. நச்சு வலி பெரிய வலியானதும் அண்டாவில் வெந்நீரை போட்டுவிட்டு பழந்துணியெல்லாம் எடுத்து மதுரை வீரனை சாமி கும்பிட்டு விட்டு மகளின் நெற்றியில் விபூதியை இட்டாள் பாக்கியம். வலி கண்டு நன்றாய் ஒரு முக்கு முக்கினால் பிள்ளை பிறந்துவிடும். அனுபவத்தை பெற்றிருந்த அவள் மணி ஒன்பதை நெருங்கியும் மகளுக்கு முக்குவலி எடுக்காமல் போகவே தம்பியை அனுப்பி உள்ளூர் மருத்துவச்சியை அழைத்து வர செய்தாள். என்னாடி மவளே ராயசமாடுற என்று ஆம்பளை குரலில் கேட்ட வண்ணம் கால் மணி நேரத்தில் மருத்துவச்சி உள்ளே நுழைந்தாள். பெயர்தான் மருத்துவச்சியை தவிரவும் முறையாக ஏதோ ஒரு பயிற்சியோ இல்லை விஞ்ஞானமோ அந்த பெண்மணிக்கு இல்லை. என்றாலும் ஊருக்கெல்லாம் அவள்தான் மருத்துவச்சி. சுலபமாய் ஆகாத பிரசவங்களுக்கு அவள்தான் உதவ அழைக்கப்படுவாள். வந்தவள் மல்லிகாவின் வயிற்றை இரண்டு கைகளாலும் கீழ் நோக்கி அமுக்கி பார்த்தாள். ஆவுற நேரம்தான், சுடுதண்ணி போட்டுட்டியா? துணி எங்க? சரி சரி, வீட்டு பசங்களையும் ஆம்பளைகளையும் வெளியே அனுப்பிச்சிட்டியா? அடுத்த வீட்டு ராசம்மா சொக்கி ரெண்டு பேரையும் கூப்பிடு. மருத்துவச்சியின் உத்தரவுகள் கொடுக்க தொடங்கி விட்டாள். மல்லிகாவுக்கு பனிக்குடம் உடைந்து போய் அரை மணி நேரமாகியும் தலை வெளியே வராமல் குழந்தை வரவில்லை. மருத்துவச்சி காரியத்தில் இறங்கினாள். மல்லிகாவை குந்தி உட்கார வைத்து எதிரில் தான் அமர்ந்து கொண்டாள். மல்லிகாவுக்கு பின்புறமாக சொக்கியை இருக்க சொல்லி இரண்டு கால்களாலும் இடுப்பில் ஓங்கி ஓங்கி உதைக்கச் சொன்னாள். வலி தாங்காமல் மல்லிகா எம்மாடி ஐயோ என கதறும் பொழுது வயிற்றை மேலிருந்து கீழ் நோக்கி வேகத்துடன் அமுக்கி பயங்கரமாய் ஹோவென கத்தினாள் மருத்துவச்சி. பயத்தில் வலி எடுத்து விடும் என்ற ஒரு நம்பிக்கை. ம், பலனில்லை. மல்லிகாவின் தலைமுடியை இரண்டாக பிரித்து முன்பக்கம் கொணர்ந்து பந்தாக சுருட்டி அவள் வாயில் அடைத்து அதே சமயம் சொக்கியை உதைக்க சொல்லி தானும் வயிற்றை அமுக்கினாள். மயிர் வாயுக்குள் திணிக்கப்பட்டதால் மல்லிகாவுக்கு கொமட்டல் எடுத்தது. நல்லா கொமட்டுடி, கொமட்டுற கொமட்டுல முக்கு வலி வரணும். வாயில் கொமட்டல், இடுப்பில் உதை, வயிற்றில் நோவு எல்லாம் ஒன்று சேர்ந்து தாங்க ஒட்டாமல் போன போது மருத்துவச்சியும் சாமி வந்தது போல் ஹா ஹூவென சத்தமிட தயாரானாள். மல்லிகாவின் பிள்ளை இவ்வுலகை எட்டி பார்த்து விட்டான். குழந்தையை இழுத்து தயாராக இருந்த குருவாலால் தொப்புள் கொடியை ஓர் அங்குலம் விட்டு அறுத்து முடி போட்டு தலைகீழாக தொங்கவிட்டு பளிச்சென்று அறைந்தாள். அது அழத் தொடங்கியதும் வாயில் விரலை கொடுத்து சுத்தம் செய்தாள் மருத்துவச்சி. வெந்நீரால் குழந்தையை அலம்பி துணியில் கிடத்தினவள் மறுபடியும் மல்லிகாவிடம் வந்தாள். நஞ்சு விழவில்லை. மேற்கொண்டு பத்து நிமிடங்கள் போல் காத்திருந்த பிறகு களத்தில் இறங்கினாள் மருத்துவச்சி. கையை உள்ளே விட்டு வயிற்றில் துளாவி நஞ்சை எடுப்பதற்குள் துடித்து போனாள் மல்லிகா. என்னாடி இவ இப்படி மாமலாரம் பண்றா? நான் பார்க்காத பிரசவமா?
ட சும்மா கெட என அதட்டல் போட்டு தன் வேலையை எல்லாம் முடித்தாள் மருத்துவச்சி. இடுப்புக்கு கீழ் மல்லிகாவை வெந்நீரில் கழுவினதும் தரையில் வைக்கோலை பரத்தி அதன் மேல் பழந்துணிகளை விரித்து தாயையும் சேயையும் படுக்க வைக்கும் பொழுது மணி இரவு பதினொன்றாயிருச்சு. மறுநாள் காலை மல்லிகாவுக்கு எழுந்து கூட நிற்க முடியாதபடி எரிச்சலும் வலியும் இருந்தது. காலை மணி ஏழுக்கு பொடுதலைகளை ஒரு கட்டு பறித்து வந்து வெந்நீரிலிட்டு கொதிக்க வைத்தாள் பாக்கியம். தண்ணீர் தளதளவென கொதிக்கும் பொழுது நல்ல செங்கல்லை ரவை ரவையாக பொடி செய்து வெந்நீரில் கலந்தாள். கொஞ்சம் ஆறின பிறகு மகளிடம் கொடுத்து, இந்த வெந்நீரை நெத்தம் ரெண்டு வேளை வச்சு தரேன், இடுப்புக்கு கீழே ஊற்றி கழுவிக்க, ரணமெல்லாம் ஆறிடும் என்றாள். அன்றும் மறுநாளும் மல்லிகாவுக்கு ரொட்டியும் சுடிபாலும் தான் ஆகாரம். மூன்றாம் நாள் காலை மல்லிகாவால் ஓரளவுக்கு எழுந்து நடமாட முடிந்தது. பொடுதலை வெந்நீரால் உடலை கழுவினாள். தாய் வேலைக்கு போகாததை பார்த்து, ஏமா ஐயருட்டுக்கு போகல என வினவினாள். நேத்து ராவுக்கு தான் செய்தி வந்தது, அம்மா புறப்பட்டு போயிருக்காங்களாம், சொல்லி அனுப்பிச்சா மட்டும் வந்தா போதும்னு அஞ்சல புருஷன் வந்து சொல்லிட்டு போனான். சின்னம்மா புள்ள பெத்துட்டாங்க போல இருக்கு, அதான் அம்மா போயிருப்பாங்க. மறுநாள் மல்லிகாவுக்கு பத்தியம் போட்டாள் பாக்கியம். அன்று காலை மருத்துவச்சி வந்து குழந்தையை பார்த்தாள். தொப்புள் கொடி காற்று கொள்ளாமல் இருக்கிறதா என்று பார்க்க தொப்புளை கட்டை விரலால் வைத்து கொடியை அழுத்தி திருகினாள். வீலென துடித்தது குழந்தை. காத்து கீத்து இல்ல, ஆனா கொஞ்சம் சீல் இருக்குது என தனக்குத்தானே முணங்கின மருத்துவச்சி குடிசையின் சாணி மெழுகின தரையை நகத்தால் கீறி பெருத்தெடுத்து சிறிது தண்ணீருடன் சேர்த்து குழப்பி தொப்புள் கொடி மேல் தடவி விட்டு, நாளைக்கு நான் மறுபடியும் வரேன் என சொல்லி போனாள். அடுத்த நாள் வந்தவள் கையில் கொணர்ந்திருந்த பொட்டலத்தை பிரித்து வைத்து கொண்டு குழந்தையை மடியில் கிடத்தினாள். உன் மவனுக்கு நான் எம்மாடு பட்டுட்டேன் போ நேத்துல இருந்து என்று சலித்து கொண்டாள். சுருட்டு யாரு பிடிக்கிறாங்கன்னு தேடி அலைஞ்சு சுருட்டு சாம்பலை வாங்கியாந்திருக்கேன் என்றவள் பொட்டலத்திலிருந்து சாம்பலை குலைத்து குழந்தையின் கொடி மேல் அப்பினாள். இனிமே ஒண்ணுமில்ல ஆத்தா, கொடி பட்டு போல காஞ்சிடும். நீ எப்படி இருக்க? ரணம் ஆயிடுச்சா இல்லையா? பொடுதலை தண்ணி ஊத்திக்கினியா? அப்புறம் என்ன, நல்லாயிடும். சரி, என்னை அனுப்பிச்சு வைங்கோ என்று சொல்லவும் ஒரு தட்டில் இரண்டு தேங்காய், அரை டஜன் பூவன் பழம், வெற்றிலை பாக்கு, நான்கு படி நெல், இரண்டு ஆளாக்கு துவரம் பயிறு, மல்லாட்டை பயிறு முதலியவற்றோடு இரண்டு ரூபாய் காசும் கொடுத்து மருத்துவச்சியை அனுப்பினாள் பாக்கியம். அடுத்த ஒரு வாரத்தில் அசாதாரண மனுஷியாய் நடமாடத் தொடங்கிய மல்லிகா வீட்டு காரியங்களையும் குழந்தை காரியத்தையும் ஒண்டியாய் கவனித்துக் கொள்ளும் திறன் பெற்றுவிட்டாள். ஐயர் வீட்டிலிருந்து தகவலே வராததால் சமாச்சாரம் அறிய பாக்கியம் அக்ரஹாரத்துக்கு போனாள். போன அரை மணிக்கெல்லாம் அழுத கண்ணீரும் சிந்திய மூக்குமாய் அவள் வந்ததைக் கண்டு மல்லிகா பதறி துடித்து போனாள். ஏமா என்ன ஆச்சு? நான் என்ன தேடி சொல்லுவேன்? ஐயர் வீட்டம்மா நேத்து தான் பட்டணத்துல இருந்து வந்தாங்களாம். அவங்க தங்கச்சிக்கு ராசாத்தி போல மக பிறந்துச்சாம். ஆனா ரெண்டே நாள் தான் என்னமோ சீக்குன்னு வந்து சீதாம்மா எழுந்திருக்காம துக்கமா படுத்து கிடக்குதாம். அம்மா ஆடி போயிட்டாங்கடி. தூக்கி வாரி போடவே ஐயர் வீட்டுக்கு தானே ஓடினாள் மல்லிகா. இவளை கண்டதும் போவென கதறிவிட்டாள் பங்கஜம். ஊருலகத்திலேயே பெரிய டாக்டரிடம்தான் பிரசவம் பார்த்தாங்க என் தங்கச்சிக்கு. ஆனா தொப்புள் கொடி செப்டிக் ஆகி ஒரே நாள் ஜுரத்துல குழந்தை போயிட்டுடிமா. எங்காத்து தங்க விக்கிரகத்தை பறி கொடுத்துட்டோம்டி என பங்கஜம் கதறவே மல்லிகாவின் துக்கம் தாங்க முடியாமல் போய் ஐயர் வீட்டம்மாளோடு அவளும் சேர்ந்து அழ ஆரம்பித்தாள். அதென்னம்மா தொப்புள் கொடி செப்டிக்கு? சாணியை வைக்க கூடாதா? இல்ல சுருட்டு சாம்பல் அப்பக்கூடாதா? பட்டணத்துல சுருட்டு கூடவா கிடைக்காது என்று தன் மன ஆற்றாமையை வெளிப்படுத்திவிட்டு மீண்டும் தொடர்ந்து அழுதாள். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.